الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله وعلى آله وأصحابه وأتباعه وأهل بيته أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في محكم تنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وجاءت سكرة الموت بالحق ذلك ما كنت منه تحيد. وقال نبينا صلى الله عليه وسلم: إن للموت سكرات. صدق رسول الله صلى الله عليه وسلم. மேலான என் அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, ரபுல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எம்மை இந்த உலகத்தில் படைத்து எமக்கு ஒரு குறுகிய கால வரையறையை அல்லாஹ் தந்திருக்கின்றான். அதாவது இந்த உலகத்தில் படைத்த எல்லா உயிரினங்களும், எல்லா மனிதர்களாக இருக்கலாம், மனிதன் அல்லாத படைப்புகளாக இருக்கலாம், உயிரினங்கள் அனைத்தும் குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், என்றோ ஒரு நாள் மரணம் என்று சொல்லக்கூடிய அந்த சுவையை அனுபவித்தே தீர வேண்டும் என்று அல்லாஹு தாலா அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். எனவே என் அன்பின் இஸ்லாமியர்களே, இந்த மௌத்துடைய வாழ்க்கைக்கு தயாரிப்புகளை செய்வதற்காக வேண்டித்தான் இந்த உலகத்துக்கு நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கின்றோம். எனவே நாங்கள் செல்லக்கூடிய அந்த மௌத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கைக்கு நாம் ஒவ்வொருவரும் தயாரிப்புகளை செய்ய வேண்டும். எங்களுடைய தொழுகைகள், எங்களுடைய திக்கர்கள், எங்களுடைய நோன்புகள், எங்களுடைய ஜக்காத்துக்கள், எங்களுடைய சதக்காக்கள், இன்ன பிற அமல்களின் மூலமாக நல்ல தயாரிப்புகளை, நல்ல ப்ராடக்டுகளை எடுத்துக்கொண்டு நாங்கள் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கையில நிம்மதியாக சந்தோஷமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துடைய வாழ்க்கை இருக்கின்றதே கட்டம் கட்டமாக அல்லாஹ் இந்த உலகத்துடைய வாழ்க்கையை சொல்லும் பொழுது, யஅலமு, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், அன்னமல் ஹயாத்து துன்யா லஐபுன் வலஹ்வுன் வஸீனத்துன் வதஃபாஹுரும் வதகாசுரும் என்பதாக அல்லாஹ் அல் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். ஒரு வீண் விளையாட்டு என்பதாக சொல்லிவிட்டு வஸீனத்துன், இது ஒரு அலங்காரம் என்பதாக சொல்லுகின்றான். பார்க்கின்றோம் நாங்கள், ஒரு வாலிப வயதை பெண்கள் ஆண்கள் அடைந்து விட்டால் அவர்களை அலங்காரப்படுத்திக் கொள்கின்றார்கள். இது ஒரு அலங்காரமான ஒரு உலகம். கண்ணியத்துக்குரியவர்களை அடுத்தவனுக்கு காட்டுவதற்காக தம்மை அலங்காரப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு இடம்தான் இந்த உலகம். ஆனால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எதை மறந்து விட்டோம்? நாங்கள் அமல் இபாதத் செய்வதை மறந்து விட்டோம். துனியாவுடைய வாழ்க்கை நிரந்தரமற்ற வாழ்க்கை இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியும். நிரந்தரமான வாழ்க்கை இல்லை என்று எல்லோருக்கும் தெரியும். நிரந்தரமற்றது சகோதரர்களே. நாங்கள் என்றோ ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நாங்கள் பிரிய போகின்றோம். நாங்கள் எத்தனையோ சகோதரிகளை எங்களுடைய கைகளால குளிப்பாட்டி அடக்கம் செய்து தொழுவித்து அடக்கம் செய்து விட்டோம் சகோதரர்களே. எங்களுடைய எத்தனையோ உறவுகள், எங்களுடைய எத்தனையோ நண்பர்கள், எங்களுடைய எத்தனையோ பக்கத்து வீட்டுக்காரர்கள், எத்தனையோ பேரை நாங்கள் அடக்கம் செய்து விட்டோம். திடீர் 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 என்ற மரண செய்திகளை எல்லாம் கேள்விப்படுகின்றோம். அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, கம்மின் ஃபதா அம்சா வ அஸ்பஹ லாஹிகா, எத்தனையோ வாலிபர்கள் காலையாகின்றார்கள், மாலையாகின்றார்கள், சிரித்து கொண்டே காலையாகின்றார்கள், மாலையாகின்றார்கள். ஆனால் வ அக்ஃபானுஹு துன்சஜு வஹுவ லா யத்ரி, அதாவது அவர்களுக்கு தெரியாமலே அவர்களுடைய கஃன்கள் அவர் நெய்யப்படுகின்ற விடயத்தை, நெய்யப்படுகின்றது என்ற விடயத்தை ஒரு புலவர் எங்களுக்கு அழகான முறையில் சொல்லி காட்டுகின்றார். அதாவது நாங்கள் பார்க்கின்றோம், கேள்விப்படுகின்றோம். அண்மையிலே கேள்விப்பட்ட ஒரு விடயம், மனைவியை பாடசாலைக்கு கூட்டிச் சென்று விட்டார் படிப்பித்துக் கொடுப்பதற்காக. அவர் வந்து ரெடியாகின்றார், அவர் தொழிலுக்கு செல்வதற்காக. ரெடியாகும் பொழுது அவருக்கு ஏதோ ஒரு நோய் வந்து அந்த இடத்திலே கோமா நிலைக்கு சென்று 5-6 நாட்களுக்கு பின்னால வைத்தியசாலையிலே மரணித்து விட்டார் என்று அண்மையில் ஒரு சம்பவத்தை எனது கிராமத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சம்பவம். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு இளம் வாலிபர் சகோதரர்களே, அவர் நினைத்திருப்பாரா அல்லது அவருடைய மனைவி நினைத்திருப்பாரா அல்லது அவருடைய குடும்பங்கள் நினைத்திருக்குமா? இல்லை சகோதரர்களே. எத்தனையோ வாலிபர்கள் காலையாகின்றார்கள், மாலையாகின்றார்கள், அவர்களுக்கு தெரியாமலே அவருடைய கஃன்கள் நெய்யப்படுகின்றது என்ற விடயத்தை அந்த புலவர் சொல்லி காட்டுகின்றார். பார்க்கின்றோம், எத்தனையோ பெரும் பெரும் உலமாக்கள், வாலிப உலமாக்கள் என்று அவசர அவசரமாக இந்த உலகத்தை விட்டு பிரிகின்றார்கள். அப்படி என்றால் கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்களும் ஒரு நாள் இன்ஷா அல்லாஹ் மௌத்தாக போகின்றோம். விரும்பியோ விரும்பாமலோ, வெறுப்போ வெறுப்பில்லாமலோ நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அந்த கபருடைய வாழ்க்கையை அனுபவிக்கத்தான் போகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அத்துன்யா குலிகத் லக்கும் வ குலிக்தும் லில் ஆஹிரா. துன்யா உலகம் உங்களுக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றது. வ குலிக்தும் லில் ஆஹிரா, நீங்களோ மறுமைக்காக வேண்டி படைக்கப்பட்டிருக்கின்றீர்கள் என்ற விடயத்தை ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். எனவே நாங்கள் உலகத்தில் எங்களை படைத்த நோக்கம் என்ன? அந்த மறுமைக்காக வேண்டி சேமிப்புகளை எடுத்துச் செல்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹ் எங்களை இந்த உலகத்தில் படைத்திருக்கின்றான். நாங்கள் நிச்சயமாக மௌத்தாகக்கூடியவர்கள், அதை யாரும் மறுக்க முடியாத சகோதரிகளே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒவ்வொரு மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதருக்கும் சக்கராத்துடைய வேதனை இருக்கின்றது என்று ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னலில் மௌத்தி சக்கராத்துன், மரணிக்கக்கூடிய அது யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு சக்கராத்துடைய வேதனை இருக்கின்றது என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதனால தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத் வர்ஹம் அலைனா இந்தல் மௌத். யா அல்லாஹ், எனக்கு சக்கராத்துடைய வேதனையை இலகுபடுத்துவாயாக. ஹவ்வின் அலைனா சக்கராத்தில் மௌத். யா அல்லாஹ், எங்களுக்கு சக்கராத்துடைய வேதனையை இலகுபடுத்துவாயாக. வர்ஹம் அலைனா இந்தல் மௌத், நான் இந்த உலகத்தை விட்டு பிரியக்கூடிய நேரத்தில் எனக்கு ரஹ்மத் செய்வாயாக என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள். ஒவ்வொரு தொழுகைக்கு முன்னாலும் பின்னாலும் நாங்கள் இந்த துஆவை ஓத வேண்டும். சக்கராத்துடைய வேதனை பயங்கரமானது, சக்கராத்துடைய வேதனை மிகவும் கஷ்டமானது, இலகுவானது அல்ல சகோதரிகளே. இந்த சக்கராத்துடைய வேதனை எப்படிப்பட்டது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பிடவை இருக்கின்றது, உதாரணம் காட்டினார்கள். ஒரு புடவையை ஒரு முள்ளு மரத்துல போட்டு இழுக்கும் பொழுதோ எத்தனை நூட்கள் அந்த புடவையிலிருந்து வெளியாகின்றதோ அதை விடவும் கஷ்டமானதுதான் அந்த சக்கராத்துடைய வேதனை என்பதாக ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அது மட்டுமா, இன்னும் ஒரு உதாரணத்தை சொன்னார்கள். ஒரு மனிதனுக்கு ஒரு ஆயுதத்தால, ஒரு கத்தியால 100 குத்துக்கள் குத்துவதை விடவும் கஷ்டமானதுதான் இந்த சக்கராத்துடைய வேதனை என்று ஹதரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, தாய்மார்களே, இப்படியான ஒரு சக்கராத்தை நானும் நீங்களும் சந்திக்கப் போகின்றோம். இப்படியான ஒரு நிலைமையை நானும் நீங்களும் சந்திக்கப் போகின்றோம். அந்த சக்கராத் எங்களுடைய அமல் இபாதத்துக்கு ஏற்பத்தான் இருக்கும் சகோதரர்களே. அந்த சக்கராத் இலகுவான முறையில எங்களுடைய உயிரை விட்டும் எங்களுடைய உயிர் கழட்டப்பட வேண்டும் என்றிருந்தால் அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் சொல்லுகின்றேன், நாங்கள் இந்த உலகத்துல அனுப்பப்பட்ட காலங்களை நேரங்களை நல்ல முறையில அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய முறையில பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். நாங்கள் மௌத்தாகிவிட்டால் கண்ணியத்துக்குரியவர்களே, எங்களுடைய பெயர், எங்களுடைய பட்டம் பதவி, எங்களுடைய எல்லா அந்தஸ்துக்களும் கலட்டப்பட்டுவிடும். என்ன சொல்லுவார்கள்? நான் ஜனாசா வீட்டுக்கு போகின்றேன், මං මළගෙදරට යනවා என்று நாங்கள் சொல்லுவோம். சகோதரர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? எங்களுடைய பட்டம் பதவி எல்லாம் கலட்டப்பட்டுவிடும். நான் ஒரு ஆலிமாக இருக்கலாம், நான் ஒரு முஃப்தியாக இருக்கலாம், நாங்கள் ஒரு பல பல படித்தரத்தில் இன்டலெக்சுவலாக இருக்கலாம், ஒரு ப்ரொஃபஸராக இருக்கலாம், ஒரு பிரின்சிபலாக இருக்கலாம், ஒரு டாக்டராக இருக்கலாம். கண்ணியத்துக்குரியவர்களே, துன்யாவுடைய அடிப்படையில பல பட்டம் பதவிகளோடு வாழலாம், பல அமைப்புகள்ல பல ஆர்கனைசேஷன்ல தலைவராக, செக்ரட்டரியாக, டெசரராக இருக்கலாம். மௌத்தாகிவிட்டால் அந்த டெசரரும் இல்லை, பிரசிடண்டும் இல்லை, ஆர்கனைசேஷன் செக்ரட்டரியும் இல்லை, அதே போல ஸ்கூலுடைய பிரின்சிபலும் இல்லை. என்ன சொல்லுவார்கள்? முஃப்தியும் அல்ல, ஹசரத்தும் அல்ல. என்ன சொல்லுவார்கள்? நாங்கள் ஜனாசாவுடைய வீட்டுக்கு செல்லுகின்றோம். இதுதான் உலகத்துடைய நிலைமை. மௌத்தாகிவிட்டால் பட்டம், பதவி, அந்தஸ்து, ஆர்கனைசேஷன் எல்லாம் கலட்டப்பட்டுவிடும் என்று கழட்டப்பட்டுவிடும் சகோதரர்களே. எனவே நாங்கள் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை, நிரந்தரமான வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக வேண்டி நாம் தயாரிப்புகளை செய்ய வேண்டும். நாங்கள் மௌத்தாகிவிட்டால் எங்களை என்ன செய்வார்கள்? கொஞ்ச நேரம் அழுவார்கள். கொஞ்ச நாள், அதாவது ஒரு நாள் ரெண்டு நாள் எங்களை நினைத்து எங்களுடைய மனைவி, எங்களுடைய பிள்ளைகள், எங்களை பெற்றவர்கள், எங்களுடைய ஊரவர்கள் பேசுவார்கள். அதுவும் இப்போது குறைவு சகோதரர்களே. ஒரு நாள் இரண்டு நாளாவது ஊரவர்கள் பேச மாட்டார்கள். குடும்பத்தவர்களுக்கு ஏதோ ஒரு சில நாட்கள் கவலை இருக்கும், மனைவிக்கு பிள்ளைகளுக்கு ஏதோ சில நாட்கள் கவலை இருக்கும். ஆனாலும் மனைவி, பிள்ளை, கணவன், அதை போன்று குடும்பத்தவர்கள் எல்லோரும் சில தினங்களுக்கு பின்னால் அப்படி அப்படியே மறந்துவிடும். அப்படித்தான் மனிதனை அல்லாஹ் படைத்திருக்கின்றான். மறதி இல்லாவிட்டால் மனிதனால் ஒன்றையும் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நான் எனக்குத்தான், நீங்கள் உங்களுக்குத்தான். நாங்கள் ஒவ்வொருவரும் போகக்கூடிய இடத்துக்கு நாங்கள் சேமிப்புகளை செய்து கொள்ள வேண்டும். மனிதன் மௌத்தாகிவிட்டால் முதலாவது என்ன செய்வார்கள்? அடிக்கழுவி வைப்பார்கள், வருபவர்களுக்கு பார்ப்பதற்காக வேண்டி ஜனாசாவை. கண்ணியத்துக்குரியவர்களே, அதற்கு அடுத்ததாக என்ன செய்வார்கள்? குளிப்பாட்டுவார்கள். அதற்கு பின்னால கஃன் அணிவிப்பார்கள். அதற்கு பின்னால பள்ளிவாயலுக்கு எடுத்துக்கொண்டு தொழுவிப்பார்கள் ஜனாசா தொழுகை. அதற்கு பின்னால மௌத் அடக்கம் செய்து விடுவார்கள். அந்த அடக்கம் செய்யப்படக்கூடிய இடம் எப்படி, அந்த அடக்கம் செய்யப்படக்கூடிய இடம் என்ன சொல்லுகின்றது என்பதை நாங்கள் பார்க்க வேண்டும் சகோதரர்களே. மரணத்துக்கு பின்னால உள்ள வாழ்க்கை இருக்கின்றதே, அதுதான் நிரந்தரமானது. அந்த கபருடைய வீடு சொல்லுகின்றது, அன பைத்து துல்மா, நான் இருள் சூழ்ந்த வீடாக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றது. அங்கே எந்த லைட்டும் இல்லை, அங்கே எந்த டியூப் லைட்ஸும் இல்லை, அங்கே எந்த மின்குமிழும் பொருத்தப்படுவது இல்லை சகோதரர்களே. அந்த பைத்து துல்மாவை, இருள் சூழ்ந்த வீட்டை நாங்கள் எப்படி அதாவது வெளிச்சத்தை கொண்டு வருவது? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபனظிர்னி, அந்த கபரு சொல்லுகின்றதாம், ஃபனظிர்னி பிஸலாத்தில் லைல், தஹஜ்ஜத்துடைய தொழுகைகளை தொழுவது கொண்டு என்னுடைய அந்த கபரை நீங்கள் பிரகாசமாக்கிக் கொள்ளுங்கள், பிரகாசப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த கபரு சொல்லுகின்றது. அதே போன்று ஆனா பைத்து துராப், நான் அதாவது நான் மண் வீடாக இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றது. உண்மைதான். நாங்கள் அந்த கபரை பார்க்கும் பொழுது அந்த கபரு ஒரு மண் வீடாகத்தான் இருக்கின்றது. அந்த கபரு சொல்லுகின்றது, ஃபஹ்மிலில் ஃபிராஷ், நீங்கள் எனக்கு என்னிடத்தில் அந்த விரிப்பை கொண்டு வாருங்கள். எப்படியான விரிப்பு என்று சொன்னால் அல் அமலு சாலிஹ், சாலிஹான அமல்களை செய்வது கொண்டு, சாலிஹான அமல்கள் தான் உங்களுடைய அந்த கபருடைய விரிப்பாக இருக்கும். எனவே சாலிஹான அமல்களை செய்து கொண்டு நீங்கள் அந்த மண் வீட்டுக்கு தயாரிப்புகளை செய்து கொண்டு வாருங்கள் என்று சொல்லுகின்றது. அது மாத்திரமல்ல, ஆனா பைத்துல் அஃபாஇ, நான் பூச்சி புழுக்கள் நிறைந்த வீடாக, நான் பாம்புகள் நிறைந்த வீடாக நான் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றது. அதற்குரிய பாதுகாப்பு என்ன சகோதரர்களே? அந்த பாம்புகள் இருந்து, அந்த பூச்சி புழுக்கள் இருந்து நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நாங்கள் திக்ரு, சலவாத்து இது போன்ற விடயங்களை உலகத்தில் வாழும் பொழுது செய்ய வேண்டும். ஆனா பைத்து சாயில், அதாவது நான் கேள்வி கணக்கு கேட்கப்படக்கூடிய இடமாக இருக்கின்றேன் என்று அந்த கபரு சொல்லுகின்றது. கேள்வி கணக்கு கேட்கப்படும் வீடு. எனவே நாங்கள் அதிகமாக கலிமாக்களை சொல்லிக் கொள்ள வேண்டும். கலிமா ஷஹாதாவை எங்களுடைய வாழ்நாளில் அதிகம் அதிகமாக நாங்கள் உருவாக்க வேண்டும். நாங்கள் சமைக்கும் பொழுது கூட, நாங்கள் வீட்டில் வேலை செய்யும் பொழுது கூட, நாங்கள் எங்கிருந்தாலும் சரி, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அதிகம் அதிகமாக ஒவ்வொருவரும் செய்து கொள்ள வேண்டும். நாங்கள் ஒரு பயணம் போகின்றோம், மாஷா அல்லாஹ், அதற்கு தஸ்பீஹ் தேவையில்லை, எண்ணிக்கை தேவையில்லை. எவ்வளவு முடியுமோ உங்களுக்கு அந்த கலிமாவை சொல்வதற்கு நீங்கள் அந்த கலிமாவை செய்து கொள்ளுங்கள். அந்த கலிமா தான் அதற்குரிய ஏற்பாடாக இருந்து கொண்டிருக்கின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த கபர் இருக்கின்றதே, அல் கபரு ரவுலத்தும் மின் ரியாலில் ஜினான் அவ் ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரின் நீரான். கபரு ஒன்று சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரகத்துடைய படுகொலியாக இருக்கும் என்று சொன்னார்கள். இந்த இரண்டிலும் எதை நாங்கள் தயார் செய்ய வேண்டும்? சொர்க்கத்துடைய பூஞ்சோலையை தான் நாங்கள் ஒவ்வொருவரும் தயார் செய்ய வேண்டும். எனவே அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் வாழும் பொழுது நல்ல விடயங்களை செய்ய வேண்டும். வாழும் பொழுது அடுத்த மக்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். ஏன் என் அந்த கபரு சொல்லுகின்றது, என் இடத்தை கண்டு நல்லவர்கள் கூட பயந்து அழுதிருக்கின்றார்கள் என்று சொல்லுகின்றார்கள். உலமாக்கள் அழுதிருக்கின்றார்கள், உலமாக்கள் அழுகின்றார்கள், முஃப்திகள் அழுகின்றார்கள். அதே போன்று மார்க்க மேதைகள் இமாம்கள் அழுதிருக்கின்றார்கள் கபரை பார்த்து. ஏன் ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அழலையா? கபர்ஸ்தான் பக்கம் சென்றார். அவர்களுடைய முபாரக்கான தாடி நனையும் வரைக்கும் அழுவார்கள். அவர்களிடத்தில் விளக்கம் கேட்கும் பொழுது அவர்கள் சொன்ன பதில் என்ன தெரியுமா? அல் கபரு ரவுலத்தும் மின் ரியாலில் ஜினான் அவ் ஹுஃப்ரத்தும் மின் ஹுஃப்ரின் நீரான். கபர் இருக்கின்றதே ஒன்று சொர்க்கத்துடைய பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரகத்துடைய படுகொலியாக இருக்கும். அதனால் நான் அந்த கபரை நினைத்து அழுகின்றேன் என்று சொல்லுகின்றார்கள். ஃபஇன் நஜா மின்ஹு ஃபமா பஅதஹு அஷத். அதாவது அந்த கபரில் யார் வெற்றி பெறுகின்றானோ அதற்கு பின்னால வரக்கூடிய அனைத்து படித்தரங்களும் ஃபமா பஅதஹு ஐசர், இலேசாக இருக்கும் என்பதாக சொன்னார்கள். ஃபஇல்லம் என்ஜு மின்ஹு, அந்த கபரில் அந்த கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு யார் பதில் சொல்லலையோ ஃபமா பஅதஹு அஷத், அதற்கு பின்னால வரக்கூடிய அனைத்து படித்தரங்களும் கஷ்டமாகிவிடும் என்ற விடயத்தை ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். ஹாரூன் ரஷீத் எங்களுக்கு தெரியும், எவ்வளோ ஆட்சி செய்தவர், எவ்வளோ பிரபல்யமான ஒரு மேதை, எவ்வளோ பிரபல்யமான ஒரு மனிதர். சகோதரர்களே, அவர் மரணப்படுக்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார். அவர் என்ன தெரியுமா சொல்லுகின்றாரு? நான் அடக்கப்படக்கூடிய இடத்தை எனக்கு காட்டுங்களே என்று சொன்னார்கள். காட்டியதற்கு பின்னால அழுது விட்டு சொன்னார்கள், மா அக்னா அன்னி மாலியா, நான் சம்பாதித்த சொத்து செல்வங்கள் எனக்கு எந்த விதமான பிரயோசனத்தையும் கொடுக்காதே. ஹலக அன்னி சுல்தானியா, என்னுடைய ஆட்சி அதிகாரங்கள் என்னை அழித்து விட்டது என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதனுடைய உடம்பு, மனிதன் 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 என்று எவ்வளவு அலங்காரப்படுத்துகின்றோம். ஃபேர் அண்ட் லவ்லி வேணுமா, அந்த லவ்லி வேணுமா, இந்த லவ்லி வேண்டுமா, அந்த வாசனை திரவியங்கள் வேண்டுமா, இந்த வாசனை திரவியங்கள் வேண்டுமா? கண்ணியத்துக்குரியவர்களே, அவ்வளவு நுத்துஃபா ஆஹிருஹு ஜீஃபா, ஆறாவது அதாவது ஆரம்பத்தில் இந்திரிய துளி, ஆஹிரு கடைசியில அதாவது செத்த பிணம் என்பதாக ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாங்கள் மரணித்து 30 மணித்தியாலத்துக்கு பிறகு அவனுடைய மேனியில ஈக்கள் மொச்ச ஆரம்பித்து விடுகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, ஈக்கள் பூச்சிகள் அனைத்தும் எங்களுடைய உடம்புல மொச்ச ஆரம்பிக்கின்றது. அதுக்கு தானே காத்து வீசுவார்கள். மனிதன் மௌத்தாகிவிட்டால் என்ன செய்வார்கள்? காத்து வீசுவார்கள் காற்றாடியை கொண்டு. கணித்துக்குரியவர்களே, அது மாத்திரமல்ல, கபரில் முதல் நாளே அவனை வைத்ததற்கு பின்னால அவனின் மறைவிடம், அவனின் வயிறு பழுதடைய தொடங்குகின்றது. கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது நாளே அவனுடைய வயிறு பழுதடைய தொடங்கிவிடும், அவனுடைய மறைவிடம் பழுதடைய தொடங்கிவிடும். அதற்கு பின்னால ஒரு வகையான நிறம் மாறிவிடுகின்றது அவனுடைய உடல். 6 மாதமானதற்கு பின்னால கண்ணி சோட்டம் சுவிட்டாக சுருக்கமாக சொல்லுகின்றேன், 6 மாதமானதற்கு பின்னால அவனுடைய உடல் அப்படியே, அங்கங்கள் அப்படியே அப்படியே என்ன செய்யும்? அப்படியே ஒரு வகையான மாற்றங்கள் ஏற்பட்டு எல்லா உடம்புகளும் துண்டு துண்டாக பிஞ்சி, கண்ணியத்துக்குரியவர்களே, உடம்புல எந்த விதமான பாகங்களும் இருக்காது சகோதரர்களே. எனவே நாங்கள் இப்படியான ஒரு இடத்தை சந்திக்கப் போகின்றோம். அந்த இடத்திலே எங்களுக்கு நல்ல பாதுகாப்போ எங்களுக்கு நல்ல உதவி கிடைக்க வேண்டும் என்றிருந்தால் நாங்கள் நல்லமல் செய்து கொள்ள வேண்டும். நல்ல மனிதன் என்ன செய்வான்? மௌத்தாகிவிட்டால் சந்தோஷப்படுவான். கெட்டவன் மௌத்தாகிவிட்டால் அவன் கோடீஸ்வரனாக இருக்கலாம், அவன் பணக்காரனாக இருக்கலாம், பில்கேட்ஸாக இருக்கலாம், ஒரு நாட்டை ஆட்சி செஞ்ச, even he was the president. கண்ணியத்துக்குரியவர்களே, அவன் ஒரு நாட்டை ஆட்சி செய்த ஜனாதிபதியாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே, அவன் என்ன தெரியுமா, அவனுக்கு என்ன தெரியுமா சொல்லப்படும்? ஃபஃப்ரிஷு லஹு மினன்னார், அவனுக்கு நரகத்துடைய விரிப்புகளை விரியுங்கள். வஅல்பிசு மினன்னார், நரகத்துடைய விரிப்புகளை அவனுக்கு அணிவியுங்கள். வஃப்தஹு லஹு பாபம் மினன்னார், அவனுக்கு நரகத்துடைய வாயில்களை திறந்து விடுங்கள் என்று ஒரு மலக்கு சொல்லுவார்கள். நாங்கள் எவ்வளவு பட்டம் பதவிகள் இந்த உலகத்தில் வாழ்ந்து அமல் இபாதத்துக்கள் இல்லாமல் இருந்தால் இப்படியான ஒரு விடயம்தான் எங்களுக்கும் செய்யப்படும். இன்று பணத்துக்காக மனைவி மக்களுக்கு வீடு கட்ட வேண்டும், மனைவி மக்களுக்கு சொத்து செல்வங்களை சேமித்து வைக்க வேண்டும் என்பதற்காக தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, ஜகாத் இல்லை, ஹஜ் இல்லை. கண்ணியத்துக்குரியவர்களே, கடமையான ஹஜ்ஜி ஃபர்லாகியும் கூட கடமையாகியும் கூட எத்தனையோ பேர் ஹஜ்ஜி செய்யாமல் இன்றும் ஒவ்வொரு கிராமங்கள்ல என்னுடைய கிராமத்தில் கூட இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் அவர்களை பாதுகாக்க வேண்டும். நல்லவர் ஒருவர் அமல் இபாதத் செய்து, சாலிஹான அமல் செய்து, திக்ரோடு தஸ்பீகோடு தஹஜ்ஜத்தோடு தொழுகைகளோடு அமல் ஏனைய அமல் இபாதத்துக்களோடு அவர் ஒரு ஏழையாக இருந்தாலும் பரம ஏழையாக இருந்தாலும் கண்ணியத்துக்குரியவர்களே, அமல் இபாதத்தோடு இருந்துவிட்டு மௌத்தாகிவிட்டால் அவருக்கு நிறைய சுப செய்திகள் சொல்லப்படும். எவ்வாறான சுப செய்தி தெரியுமா? மின் கனோமத்தில் அரோஸ், புதுமண தம்பதிகள் எவ்வாறு சந்தோஷமாக உறங்குகின்றார்களோ அதே போன்று நீங்களும் சந்தோஷமாக உறங்குங்கள் என்ற சுப செய்தி சொல்லப்படும். கெட்டவன் கபரிலே வைத்து விட்டால் அவனிடத்தில் கேள்வி கேட்கப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, அவன் என்ன தெரியுமா? அவனிடத்தில் கேட்கப்படும், மன் ரப்புக்க வமன் நபியுக்க வமா தீனுக்க வமா கிப்லத்துக்க வமன் இஹ்வானுக்க என்று பல கேள்விகள் கேட்கப்படும். அதற்கு அந்த மனிதன் என்ன தெரியுமா? அந்த பாவி அந்த கெட்டவன் செல்லுவான் என்ன தெரியுமா? ஹா ஹா லா அத்ரி, எனக்கு ஏற்பட்ட கை சேதமே, எனக்கு ஒன்றுமே தெரியாது, எனக்கு தெரியாது என்ற அந்த பதிலை சொல்லுவான் சகோதரர்களே. ஆனால் நாங்கள் மன் ரப்புக்க என்ற கேள்விக்கு அல்லாஹ் ரப்பி என்று சொல்ல வேண்டும் என்றால் உலகத்தில் அமல் செய்ய வேண்டும். வமன் நபியுக்க என்ற கேள்விக்கு முஹம்மது நபி என்று சொல்ல வேண்டும் என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் நபியை பின்பற்றி இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் எங்களால் அந்த கபரிலே அந்த கேட்கப்படக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அதே போன்று ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அவர்களோடு கபர் எவ்வாறு நடந்து கொண்டது என்ற விடயத்தையும் நாங்கள் சரித்திரம் மூலமாக அறிகின்றோம். அந்த ஃபாத்திமா உலகத் தலைவி, சொர்க்கத்துடைய தலைவி, ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹும் அவருடைய தாயார், அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய மனைவி, இப்படியா ரசூலுல்லாஹுடைய மகள், இப்படியான ஒரு பெண்ணை பார்த்து கபர் அவ்வாறான பதிலை சொல்லும் என்றிருந்தால் எங்களை பார்த்து கபர் எவ்வாறு சொல்லும்? எனவே நாங்கள் ஃபாத்திமாவை விட சிறந்தவர்கள் அல்ல, அந்த ஹசன் ஹுசைனுடைய தாயை விட சிறந்தவர்கள் அல்ல. அவர்களை பார்த்து அந்த கபர் இப்படியான வார்த்தைகளை சொன்னதென்றால் எம்மை பார்த்து இவ்வாறான விடயங்களை சொல்லும் என்று கேட்கும் என்று நாங்கள் ஒவ்வொருவரும் பதிலெடுத்து அந்த உலக கேள்விகளுக்கு எங்களுடைய உள்ளத்திலே பதிலை எடுத்து நாங்கள் இன்றிலிருந்து நல்லடியார்களாக, கபருக்கு தயாரானவர்களாக, அந்த கபர் எங்களை நல்ல முறையிலே உபசரிக்கக்கூடிய கபராக, அந்த இடம் எங்களை நல்ல முறையிலே பாதுகாப்பு கிடைக்க வேண்டும் என்றால் நல்ல முறையிலே அமல் இபாதத் செய்யக்கூடியவர்களாக நாங்கள் ஒவ்வொருவரும் மாற வேண்டும். கணியத்துக்குரிய சகோதரர்களே, this world is temporary life, but our permanent life after die. கண்ணியத்துக்குரியவர்களே, this world, இந்த உலகம் இருக்கின்றது temporary life. However, 60 years or 70 years we will live in this world. After 16 years or 17 years, 70 years, கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, we will die. அதாவது permanent life is after die will be begins. கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே, அதாவது எங்களுடைய நிரந்தரமான இடம் ஆரம்பிக்கின்றது மௌத்துக்கு பின்னால. இந்த உலகம் டெம்பரரி வாழ்க்கை சகோதரர்களே. டெம்பரரி வாழ்க்கைக்காக வேண்டி நாங்கள் அதிகமான முயற்சிகள், அதிகமான தியாகங்கள், அதிகமான மஷூராக்கள், ஆலோசனைகள் செய்யப்படுகின்றது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே உங்களிடத்திலே பணிவாக கேட்கின்றேன். எனவே தரப்பட்ட நேரங்களை, காலங்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி அந்த இஸ்ராயல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் எப்பொழுது எங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள் என்று எங்களுக்கு தெரியாது. எனவே அந்த தரப்பட்டிருக்கக்கூடிய அஜலை நல்ல முறையிலே பயன்படுத்தி, அல்லாஹ் ரசூல் விரும்பக்கூடிய முறையில பயன்படுத்தி நாங்கள் ஒவ்வொருவரும் சொர்க்கத்துக்குரியவர்களாக மாறுவதற்கு ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் எங்கள் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய கிராமத்தில், எங்களுடைய நாட்டில் எத்தனையோ நோயாளிகள் இருக்கின்றார்கள் யா அல்லாஹ். அவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றார்கள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்கள் ஒரு சில நோயாளிகள் யா அல்லாஹ் பல கோடிக்கணக்கான பணங்கள் தேவை என்று ஒவ்வொரு நாளும் முக புத்தகங்களை நாங்கள் பார்க்கின்றோம் யா அல்லாஹ். அவர்களுக்கு நீயே அந்த தொகையை ஏற்பாடு செய்து கொடுப்பாயாக யா அல்லாஹ். அந்த பிள்ளைகளுடைய நோயை குணப்படுத்துவாயாக யா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். குறிப்பாக எனது குடும்பத்தில் ஒரு 10 வயது பிள்ளை யா அல்லாஹ் நோயில தலசீமியா என்று சொல்லக்கூடிய நோயில பாதிக்கப்பட்டு இன்று உன்னிடத்திலேயும் உதவியை எதிர்பார்க்கின்றார்கள், மக்களிடத்திலேயும் உதவியை எதிர்பார்க்கின்றார்கள். 1 கோடி 30 லட்சம் 40 லட்சம் என்ற பெரியோரு தொகை தேவைப்படுகின்றது யா அல்லாஹ். இந்த தஹஜ்ஜுடைய நேரத்திலே கேட்கின்றேன், அவர்கள் அந்த பிள்ளையுடைய பெற்றோர்களுக்கு நீ அந்த தொகையை அவசரமாக ஏற்பாடு செய்து கொடுப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.